ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயம் மட்டும் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேர்ல்டு கப்பு சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஏபி டிவிலியர்ஸ் வந்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்தியாவா சவுத் ஆஃப்ரிக்காவா ரெண்டு அணியும் வந்து உலகக்கோப்பையை வாங்குறதுல பலப்பரீட்சை வந்து நடத்த போகிறாங்க. ரெண்டு செமிஃபைனலும் வந்து சுமாராக மொக்கையாக வந்து போயிருக்கு. ஃபைனலாச்சும் நல்லா விறுவிறுப்பாக போகணும் அப்படின்னு ஃபேன்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. சவுத் ஆஃப்ரிக்காவும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்லா டஃப் கொடுத்து ஆடிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஆப்கானிஸ்தானை ஒரு அறுபது ரன் கூட வந்து அடிக்க விடலை. ஒரு புறம் ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாவையே வந்து தோற்கடிச்ச ஒரு டீமு. அப்படிப்பட்ட டீம் இந்த மாதிரி நல்லா ஃபார்மில் இருந்த அந்த டீமை அறுபது கூட அடிக்க விடாமல் பத்து ஓவர்லேயே வந்து மேட்சை சவுத் ஆஃப்ரிக்கா முடிச்சிருக்காங்க. அதனால அவ்வளோ ஈஸியாக சவுத் ஆஃப்ரிக்காவை நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. நம்ம டீமும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. ஆல்ரவுண்டர்ஸான அக்சர் பட்டேல், hardik pandya இவங்கெல்லாம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. rohit sharma செம்ம ஃபார்மில் வந்து இருக்காரு. சூரியகுமார் யாதவும் மிடில் ஆர்டரில் வந்து கை கொடுக்குறாரு. ஒரு மேட்ச்சில் வந்து சூர்யா ஆடினார்னா இன்னொரு மேட்ச்சில் பண்ட் வந்து அடிச்சிடறாரு. ஸோ அந்த மாதிரி டீம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து இருக்கு. தூபே மட்டும்தான் ஒரு ஒரு போட்டியிலையும் வந்து சொதப்பிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட சூழல்ல இப்போ ABD வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சவுத் ஆப்பிரிக்கா வந்து தோல்வி தான். அதாவது வந்து virat kohli மற்றும் rohit sharma இவங்க ரெண்டு பேரும் பவர் பிளே முடிகிற வரைக்கும் வந்து நின்று ஆடிட்டாங்கன்னா அப்போவே மேட்ச் வந்து முடிஞ்சு போச்சு, சவுத் ஆப்பிரிக்கா தோத்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்போ ABD மேலும் பேசும் பொழுது rohit sharma இப்போ வந்து பயங்கரமாக ஆடுறாரு, ஃபர்ஸ்ட் பால்லேருந்து அடிச்சு ஆடுறாரு. virat kohli கொஞ்சம் சுமாராக தான் வந்து ஆடி இருக்காரு இந்த டோர்னமெண்ட்ல. கோலியும் வந்து சப்போர்ட் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் விக்கெட் விடாமல் பவர் பிளே வரைக்கும் நின்றுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கோர் வந்து இது ஸ்லோ பிச்சாக இருந்தாலுமே கூட அறுபது எழுபது வருவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அப்போ மேட்ச் வந்து அங்கேயே வந்து முடிஞ்சு போயிடும். அப்போ வந்து சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிக்கணும் அப்படின்னா virat kohli, rohit sharma இவங்களை ஒரு ரெண்டு மூணு ஓவர்ஸ்லேயே வந்து ஒருத்தர் அவுட் ஆக்கிடணும். பவர் பிளே முடியறதுக்குள்ள ரெண்டு பேரும் அவுட் ஆக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். கவனமா இருங்க, ரெண்டு பேரையும் வந்து விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி ABD பார்த்தீங்கன்னா வந்து பேசியிருக்காரு. நன்றி.